ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் ட்ரெயினோட கரண்ட் லொகேஷன் வந்து எப்படி ஃபைண்ட் பண்ணலாம் பார்க்கலாம். நான் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து நிறைய ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து எனக்கு த்ரீ ஆப் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அந்த ஆப் லிஸ்ட்டை வந்து நான் வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ என் வரையும் பாருங்கள். அப்படின்னா தான் இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ சென்டரில் வந்து ட்ரெயின் கோச்சஸ் வந்து எப்படி பார்க்கலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கே வேலை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிற ஆப் பார்த்தீங்கன்னா where is my train app தான். உங்களோட ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போனதுக்கப்புறம் where is my train search பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர் is my train ஒரு ஆப் வரும். இந்த ஆப்போட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா four point four, hundred million users பக்கமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் என்ன இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ், மெட்ரோ, லோக்கல் மூணு ஆப்ஷன் இருக்கும். எக்ஸ்பிரஸ்னால் நீங்கள் லாங் ட்ரெயின்ஸ்லாம் இதில் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். மெட்ரோனா நீங்கள் மெட்ரோ ட்ரெயின்ஸ்லாம் சர்ச் பண்ணிக்கலாம். லோக்கலில் பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் சர்ச் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சென்னை, ஹைதராபாத் இந்த மாதிரி லோக்கல் சிட்டிஸில் வரதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டேஷன் நம்ம வந்து என்டர் பண்ணிக்கிறேன். சென்னை எக்மோர் டு திருச்சி நான் வந்து சர்ச் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின் லிஸ்ட்லாம் டிஸ்பிளே ஆகும். இந்த மாதிரி டிஸ்பிளே ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ட்ரெயின் லொகேஷன் வேணுமோ அந்த ட்ரெயின் நேம் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ட்ரெயின் நேம் தெரியலாம் பரவாயில்ல, ட்ரெயின் நம்பர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் இருக்கு பாருங்க, two two six seven one two zero six two one இந்த மாதிரி இருக்குது. அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போ மதுரை தேஜஸ் எக்ஸ்பிரஸோட கரண்ட் லொகேஷன் வேணும். ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினோட லொகேஷன் வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர் தாண்டி போயிட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரீஃப்ரெஷ் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டு வடமதுரைன்னு டிஸ்பிளே ஆகுது. இந்த ஆப் வந்து ட்ரெயினோட கரண்ட் லொகேஷன் வந்து செகண்ட்ஸ் செகண்ட்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஆப் வந்து நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேஷனில் இருக்குன்னு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இதில் வந்து ஃபைன் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ட்ரெயின்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது எந்த லொகேஷனில் இருக்கீங்கன்னு ஃபைன் பண்ணணும்னா இன்சைட் the train ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ட்ரெயின் வந்து எந்த லொகேஷனில் ட்ராவல் ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் ஈஸியாக ஃபைன் பண்ணிக்கலாம். இந்த இன்சைட் the ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு எனபிள் பட்டன் இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ண போதும் நீங்கள் ட்ரெயினோட கரண்ட் லொகேஷன் வந்து ஈஸியாக ஃபைன் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ லோக்கல் ட்ரெயின்ஸில் எப்படி ஃபைன் பண்ணலாம் பார்க்கலாம். லோக்கல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தாம்பரம் டு சென்னை எக்மோர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைன் ட்ரெயின் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் லிஸ்ட்லாம் டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து உங்களுக்கு எந்த ட்ரெயின் வேணுமோ அந்த ட்ரெயின் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா டைம் வைஸாக இருக்கும். ஸோ இந்த டைமை பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ராவலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லெவல் ஓ கிளாக். ஸோ வந்து நான் வந்து லெவல் ஓ கிளாக் மேலே இருக்க ட்ரெயின் வந்து சர்ச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லெவல் டென்னுக்கு வந்து தாம்பரம் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ட்ரெயின் இருக்குது. அதோட பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளாட்ஃபார்ம். இந்த ஆப்போட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பரோட டிஸ்பிளே ஆகும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து அந்த கரெக்டான பிளாட்ஃபார்ம் வந்து போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குரோம்பேட் வந்து ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் நிற்கும். பல்லாவரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் நிற்கும். இதே சன் தாமஸ் மவுண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளாட்ஃபார்ம் நிற்கும். இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் டிஸ்பிளே ஆகிறனால இந்த ஆப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின்ஸில் எப்படி ஃபைன் பண்ணலாம்னு பார்க்கலாம். மெட்ரோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து airport to Anna Nagar east வந்து சர்ச் பண்ணிக்கிறேன்.
சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டைமுக்கு எந்தெந்த மெட்ரோ ட்ரெயின்ஸ்லாம் இருக்குன்னு இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் வந்து train number or train name இந்த ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணி கூட நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் ட்ரெயின் நேம்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு train name or train number use பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் டிபார்ச்சர் போர்டுன்னு இருக்குது. இதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். தென் இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம்.
இதில் வந்து நாலு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் all days, today, tomorrow, choose from calendar இருக்குது. நான் டுடே கிளிக் பண்ணுறேன். டுடேக்கு இருக்க அவைலபிள்ஸ்லாம் வரும். டுமாரோ கிளிக் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி ஃபில்டர் பண்ணி தரும். அது மட்டும் இல்லாமல் சூஸ் ஃப்ரம் காலண்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் நீங்கள் எந்த டேட்டில் ட்ரெயினை சர்ச் பண்ணுவோம் அந்த டேட்டை கிளிக் பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம்.
மேலே பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட் ஐக்கான் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்பில் இருக்க ஃபீச்சர்ஸில் இங்கே டிஸ்பிளே ஆகும். Update time table, language, change city, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா light mode or dark mode. நீங்கள் சர்ச் பண்ணதெல்லாம் டெலிட் பண்ணால் கிளியர் ரீசன்ட் சர்ச். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போட டிஃபால்ட் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. லோக்கல் ட்ரெயின் டிக்கெட்ஸ்லாம் எப்படி புக் பண்ணுறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், இல்லைன்னா மேலே வந்து பின் பண்ணுறேன். ஸோ லோக்கல் ட்ரெயின் டிக்கெட்ஸ்லாம் எப்படி மொபைல் மூலமாக எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். செகண்டாக பார்க்க போகிற ஆப் நேம் என்னன்னா கன்ஃபார்ம் டிக்கெட். இந்த ஆப்போட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா four point six, fifty million users வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிக்கெட்டை கூட புக் பண்ணிக்கலாம். இந்த ஆப் மூலமாக டிக்கெட் எப்படி புக் பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஒன்லி ட்ரெயினோட கரண்ட் லொகேஷன் எப்படி ஃபைண்ட் பண்ணுறது தான். ஸோ அதெல்லாம் நான் டிக்கெட் புக் பண்ணுறது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லலை. இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ரன்னிங் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலமாக நீங்கள் search train number or train name இதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இப்போ வந்து ட்ரெயின் நம்பர் தெரியும். ஸோ அதை வந்து நான் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த ட்ரெயினோட நேம் வரும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினோட கரண்ட் லொகேஷன் வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து எங்கே போயிட்டு இருக்குன்னா திண்டுக்கல் ஜங்ஷன் பக்கமாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயின் வந்து அதோட டெஸ்டினேஷன் லொகேஷன் வந்து எப்போ போகணும்னு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேரியஸ் ட்ரெயினில் இருக்க மாதிரி ரீஃப்ரெஷ் பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அண்ட் வந்து மூணாவது ஆப் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஐ கோ ட்ரெயின் ஒரு ஆப் தான். அந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் மில்லியன் யூசர்ஸ் பக்கமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரன்னிங் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் டூ வந்து கேட்டிருப்பாங்க. நான் வந்து சென்னை எக்மோர் டு திருச்சி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சர்ச் ட்ரெயின் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ட்ரெயின்ஸ் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது. நான் வந்து தேஜா எக்ஸ்பிரஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஜங்ஷன் வந்து ரீச் ஆச்சு இங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது. இந்த ஆப்லையும் பார்த்தீங்கன்னா சேம் ரீஃப்ரெஷ் பட்டன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் லைவ் அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா சேம் கன்ஃபார்ம் டிக்கெட் ஆப் மாதிரியே தான் இருக்கும் இன்டர்ஃபேஸ்லாம். தென் வந்து கோச்சஸ் அண்ட் சீட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ட்ரெயினோட கோச்சஸ் அண்ட் சீட்ஸ்லாம் டிஸ்பிளே ஆகும்னு நினைக்கிறீங்களோ அந்த ட்ரெயின் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் தேஜா எக்ஸ்பிரஸை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா சீட்ஸ்லாம் டிஸ்பிளே ஆகுது. கோச்சஸ் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா E one, C twelve, C eleven, C ten, C nine, C eight இந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்த கோச்சஸ் வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோச்சஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கோச்சஸ் அண்ட் சீட் லிஸ்ட்டில் இதில் வந்து ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் லொக்கேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா same train name and number use பண்ணி நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து தேஜா எக்ஸ்பிரஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோரில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டூ, தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் செவன். இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் வந்து இங்கே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிளாட்ஃபார்ம் இன்ஃபர்மேஷன் ஈஸியாக நீங்கள் இந்த இந்த ஆப் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மூணு ஆப்பில் வந்து நீங்கள் எந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.